வந்து நேராக கேட்க வேண்டியதானே? திருவள்ளூரில் ஒரு கூட்டம் போட்டு கேட்குறவரு நேராக வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்க வேண்டியதானே? இதை யார் எதுக்க போகிறா? இந்த பகுதிக்கு பரிச்சயமான தம்பி, அவர் பேர் என்ன?
முரளி சங்கர் முரளி சங்கர்
முரளி சங்கர். அவரை பொதுச் செயலாளராக அறிவிச்சிருக்கோம். பொருளாளர் தான் முன்னாடி சொல்லிட்டாங்க.
வெளியே பேட்டி கொடுக்குறாங்க.
அதனால பொதுச் செயலாளர் அறிவிப்பு தான் அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஏன் இந்த இளைஞரணி தலைவர் பதவி அறிவிக்காம இருக்கு? அது சம்- அது சம்பந்தமா ஆலோசனை.
அது அடுத்தது. இப்போ முதல்ல பேரண்ட் பாடியை முடிஞ்சாச்சுன்னா அடுத்தது இளைஞரணி.
நான் கூப்பிடுறேன் வைங்க.
ஐயா, இப்ப anbumani ramadoss நேரடியா வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் வந்து அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் அது வரவேற்க தகுந்தது. வந்து நேராக கேட்க வேண்டியதானே? திருவள்ளூரில் ஒரு கூட்டம் போட்டு கேட்குறவரு நேராக வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்க வேண்டியதானே? இதை யார் எதுக்க போகிறா?
ஏய், போன் வைடா, கூப்பிடுறேன், கட் பண்றல.
அது வரவேற்க வேண்டிய ஒன்று. மன்னிப்பு கேட்கிறேனுங்கிற வார்த்தை மன்னிப்பு வரவேற்க வேண்டிய ஒன்று. நாங்கள்லாம் வரவேற்கிறோம். அது நேராக வந்து அவர்கிட்ட பேசிட்டு போவோம்.
ஐயா, அதாவது நிறைய வீட்டுல கேட்கணும்ன்றீங்களா?
இங்கேயே வந்து இவர் தானே, இங்கே தானே உட்காந்துருக்காரு, இதான் அவர் வீடு தானே, நேராக வந்து கேட்க வேண்டியதானே?
அவர்
ம் அல்லது அவருக்கு அவர் சொன்னபடி வந்து கேட்பாருன்னு எதிர்பார்ப்போம். கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு காட்டும்.
இப்போ அவர் மன்னிப்பு கேட்டாருன்னா, இப்போ டாக்டர் ஐயா ஒரு பக்கம் போஸ்டிங்ஸ் போட்டிருக்காரு, அவர் ஒரு பக்கம் பொறுப்புகளை கொடுத்துருக்காரு.
ம்
இது எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? கட்சியில இருக்க அந்த
எல்லாம் எல்லாம் சரியாக்கிடலாம். இது வந்து அரசாங்கம் போடுற கெசட்டில் போடுற பொறுப்பு கிடையாது. தலைவர்கள் இன்னைக்கு போடுறாங்க, நாளைக்கு ஒத்துமை ஆயிடுது, இவர் தான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சரியா போச்சு. நான் கெசட் கெசட்டில் அறிவித்த பொறுப்பாக மாற்ற முடியாதுங்கிறதுக்கு. ஆனால் இன்னைக்கு அவர் சொல்லிவிட்டார், இப்போ போட்டிருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து நீடிக்கலாம்னு சொல்லிவிட்டார். அவர் அதுக்குள்ளார வந்து அவரை பார்க்கணும், பேசணும்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ம்
பார்த்து பார்த்து
சொல்லுங்க.
கேள்வி
மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் அறிவித்தது தான் பெரிய நியூஸ்.
இளம் வயதுக்கு கொடுத்துருக்கீங்க.
இளம் வயது தான் அவர், நாற்பது வயசு ஆயிட்டுது, ரெண்டு தடவை எலெக்ஷனில் நின்று இருக்காரு.
இல்லைண்ணா
நல்ல பேச்சாளர், ஆறு மொழி தெரிந்தவர். இந்த அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் இவர் ஒரு முக்கியமான பொதுச் செயலாளர்.
ஃபுட்பால் பிளேயரு ஃபுட்பால் பிளேயரும் கூட.